ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கேவுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் இந்த மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா லக்னோவில் எக்கானா ஸ்டேடியத்தில் நடந்துச்சு இந்த மேட்ச்சு. இதில் வந்து டாஸை வின் பண்ண எல்எஸ்ஜி கேப்டன் கேஎல் ராகுல் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். அதன்படி ஃபஸ்ட் பேட்டிங் செய்ய வந்த சென்னை அணியில் வந்து பார்த்திங்கன்னா அஜிங்கிய ரஹானே முப்பத்தாறு ரன்னு, அதன் பிறகு சிவம் டூபே மூணு ரனில் அவுட் ஆகிட்டார். அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ருத்ராஜ் கெய்க்வாட்டையும் வந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வரல. ஸோ அவரும் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு களமிறங்கிய ரவீந்திர ஜடேஜா ஐம்பத்தேழு ரன் அடித்து நாட் அவுட்டில் இருந்தார். அதன் பிறகு விக்கெட்டுகள் மனமான சென்றது. இருந்தாலும் மொயின் அலி வந்து டீசெண்டான ஒரு நாக் ஆடி முப்பது ரன்னு எடுத்து கொடுத்தாரு. அதன் பிறகு களமிறங்கிய இறுதி கட்டத்தில் களமிறங்கிய நம்ம தலை தோனி வந்து ஒம்பது பாலில் இருபத்தெட்டு ரன்னு சொல்லி ஒரு நல்ல ஃபினிஷிங் டச் கொடுத்தாரு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தாறு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை எல்ல சிஎஸ்கே வந்து இழந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொஷின் கான் ஒரு விக்கெட்டு, எஸ் தாக்கூர் ஒரு விக்கெட்டு, இப்படி எல்லாருமே ஒவ்வொரு விக்கெட் எடுத்தாங்க. இது குணால் பாண்டியா மட்டும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஸோ இவ்வளோ தான் வைங்களேன் அவங்களுடைய சிஎஸ்கேவுடைய பேட்டிங் கூட தான். பட் இந்த இலக்கை வந்து பார்த்திங்கன்னா எல்எஸ்ஜி வந்து ரெண்டு விக்கெட் இழப்புக்கே இந்த இந்த ஸ்கோரை வந்து ஈஸியாக எட்டிட்டாங்க. ஸோ டீகாக் ஒரு ஐம்பது ரன் ப்ளஸ் அடித்தார். அதே போல் நம்ம கேஎல் ராகுல் வந்து எண்பத்தோரு ரன் அடித்தார். ஸோ இதன் காரணமாக ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாயினஸும் நம்ம நிக்கோலஸ் பூரனுமே வந்து மேட்சை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. விக்கெட்ஸ்னு பார்த்தீங்கன்னா பத்திரானா ஒரு விக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ஒரு விக்கெட்டு. ஸோ இவ்வளோ தான் அந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ அந்த வெற்றியின் மூலமாக எல்எஸ்ஜி வந்து நான்காவது வெற்றியை பெற்று விட்டார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி நான்கு வெற்றிகளை பெற்று நான்காம் இடத்தில் இருக்கிறாங்க. அதே போல் சென்னை மூன்றாம் இடத்துலையே இருக்கிறாங்க. வந்து எல்எஸ்ஜி ஐந்தாம் இடத்துலேயே தொடர்கிறார்கள். எல் சிஎஸ்கேவும் மூன்றாம் இடத்துலேயே தொடர்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து நேற்று மேட்சோட அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.